மக்கள் தாங்கள் தாங்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், அவர்கள் வந்து இங்க தங்களுடைய காணிகளை துப்புரவு செய்யறதுக்கோ அடையாளப்படுத்துறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவில் இருக்கிறதுன்றது. வீட்டுன்னா இதுல நான் பார்த்ததுக்குள்ள இது மட்டும் தான் கிடக்க வீட்டு அடையாளம் கிடந்ததுக்கு. இதான் கோவில், இதான் கோவில்னு சொன்னா யாரும் அடிக்க வந்துடாதீங்க.
இடம் தானே பலால் தான் முதல் விட்டது, மூன்றில் ஒரு பகுதி விட்டது, இன்னும் ரெண்டு பகுதி இருந்தால் ரெண்டு பகுதியில் இப்போ ஒரு கொஞ்சம் இடம் விட்டுருக்கு.
இங்க ஓட்டு எல்லாம் இதுக்குள்ளே இருக்கப்பா சுட்டு வச்சுக்கிறேன்.
ம்
ம் பள்ளிக்கூடம் வந்துட்டு மரத்தை காட்டுறீங்க
மழை மெல்லையா பத்த
சொல்லிடும். அதெல்லாம் அது மாத்திரம் தான் கூரை ஒன்றுமே இல்லை. கப்பு முந்தி அந்த பொட்டுக்களால் விசாரி வந்துரியுமா குசலம் அது மாதிரி இங்கே வெளியில் நிற்கிறாங்களும் உள்ளுக்கு நிற்கிறாலும் காய்ச்சி.
அக்கறை இல்லாமல் இருக்கணும் வந்து முழுது செய்யலேண்டு. ஆனால் பாதை விடுவிக்கப்படையில, பாதைகள் விடுவிக்கப்படாமல் மக்கள்கிட்ட வேலி இந்த வீதி திரு கலட்டப்படாமல் இருக்கிற.
ரெண்டுக்கும் இடையிலே பசுமைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கால பச்சை பசையிலண்டு பப்பாசி செய்திருக்கணும், மரக்கறி செய்கைகள்.
விட்ட உடனே ஓடி வருவாங்க, நான் விடுவிச்சேன் நீ விடுவிச்சேன். நான் விட்டது அரசாங்கம், அவன் ஜனாதிபதி தான் விட்டது. இங்கே என்னென்னா இங்கே என்னென்னா.
அவரும் சும்மா விட்டவர். அடிக்கிற வெக்கைக்கு சாமி வெப்ப மரமே சரியான ஒரு குப்பையாக தான் இருக்கு. அந்த ஊத்தி எல்லாம் போட்டு தகரம் எல்லாம் போட்டு. மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஒரு மோட்டார் வாகனத்தில் இருந்து கொண்டு எல்லாருக்குமே வணக்கம் சொல்றேன். எங்கேன்னு சொன்னால், நாங்கள் இப்போ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வலிவடக்கினுடைய சில பகுதிகளுக்கு போய்கொண்டிருக்கிறோம். அண்மையில விடுவிக்கப்பட்டாலும் குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்த பிறகு அண்மையில யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அப்படி வரைக்குல வந்து கொஞ்சம் காணி விடுவிப்பு அப்படின்ற விடயம் சொல்லப்பட்டாலும் கூட மக்கள் தாங்கள் தாங்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், அவர்கள் வந்து இங்க தங்களுடைய காணிகளை துப்புரவு செய்யறதுக்கோ அடையாளப்படுத்துறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவில் இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப கேள்வியா இருந்தது. கடந்த மே மாதம் முதலாம் தேதி அளவில் இந்த மக்கள் நீங்க உங்களோட காணிக்கு போகலாம், காணிக்கு போய் அங்க நீங்க துப்புரவாக்குற வேலைகள் இந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு பிறகு மக்கள் இங்க வர தொடங்கி இருக்கிறார்கள். மக்கள் வந்து எப்படியான விஷயங்கள் செய்கிறார்கள், வரக்கூடிய மாதிரி இருக்குதா, என்ன பிரச்சனை இருக்குது, இந்த நிலவரம் எப்படி இருக்குது, விட்டுட்டு போன காணிகள் எப்படியான விஷயங்கள் இப்ப இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறது. இந்த காணொலி அதை பற்றி தான் பேச போகுது. இப்ப இந்த காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய ஆட்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, காணொலி நண்பரிடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. என்னென்ன விஷயம் இங்க இருந்து தேவை அப்படின்றத பதிவு செய்யுங்க. நீண்ட காலமா போயிருக்கக்கூடிய அல்லது நீண்ட காலம் இந்த மக்கள் இந்த இடத்தை விட்டு போயிருப்பாங்க, பல பேர் பல இடத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த ஊரை சேர்ந்தார்கள் பலாலி கிழக்கு அந்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கு வந்து இந்த காணொலியை அனுப்பி வைங்க. பார்ப்பதற்கும் தங்கள் ஊர் பற்றி தெரிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றோம். காணொலிகளை போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதான் அந்த எல்லையில போடப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு வேலிகள். முன்னுக்கே வந்து ஒரு இராணுவ காவலன் இருக்கு, அதுல வந்து பதிஞ்சிட்டு தான் நாங்கள் உள்ளுக்கு வரணும். திருப்பி போய்களை வந்து அதில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் வெட்டிட்டு போகணும். என்றால் அந்த தூரம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிக இறுக்கமாக இங்கே செய்து வைக்கப்பட்டிருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய அப்படி இப்படி சின்ன சின்ன காவலர் நிலையம் வந்து இராணுவம் தொடர்ந்து பணிகளில் ஈடுபட்டிருக்கணும்.
இது பலாலி கிழக்கு கொட்டவாப்புல வைர கோயில்.
கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விட்டது. நீண்ட காலமாக மக்கள்கிட்ட வா செல்ல முடியாமல் இருந்து போன மே முதலாம் தேதி தான் விடுவிக்கப்பட்டது. மக்கள்கிட்ட ஒரு குறை, மக்களை குறை சொல்லி இருந்த மக்கள் அக்கறை இல்லாமல் இருக்கணும், வந்து முழுதுட்டு செய்யலேண்டு. ஆனால் பாதை விடுவிக்கப்படையில்லை. பாதைகள் விடுவிக்கப்படாமல் மக்கள்கிட்ட வேலி இந்த வீதி திரு கலட்டப்படாமல் இருக்கிறதால மக்கள் உள்ளே வர முடியாமல் இருந்தவன். அப்புறம் இது வந்து பலாலி கிழக்கில் பிரதானமாக இந்த ஆமீன் ஹை செக்யூரிட்டி வீதி இது வேலியாக இருக்குது.
எந்த வீதி என்ன? ஆ
இந்த வேலிக்குள்ளே தான் கோயில் இருக்குது. கோயிலை தற்காலிகமாக முன்னாலே மக்கள் கும்பிட்டு விடாத பகுதியில் வச்சு கும்பிட்டு கொண்டு இருந்தவன். இது ஒரு பைரவர் கோயில், பாரம்பரியமிக்க பைரவர் கோயில். இந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கைக்குரிய தெய்வம்.
ஆ
அப்போ மே முதலாம் தேதி விட்டோடனே இந்த மூன்று நாளாக மக்கள் இதை தொடர்ச்சியாக துப்புரவு செய்து கொண்டிருக்கின்ற தங்களுடைய சொந்த செலவில்.
தங்கடாசுலாம் செய்யணும் இதெல்லாம்.
ஓ இது ஆமாம் ஆமாம், கோயில் இருக்குது.
முதலே இதுல கோயில் இருந்தா தெரியுமா அவங்களுக்கு?
இந்த கட்டுமானங்கள்லாம் இருக்குது தானே, மணிக்கோபுரங்கள் எல்லாமே இருக்குது,
ஓ இல்ல ராணுவத்துக்கு தெரியுமா இதுல கோயில் இருந்தது?
இருக்கு இருக்குது தானே இருக்குது. அவை இந்த கட்டுப்பாட்டுக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்தது தெரியும் தானே. இரண்டா இது ரெண்டு தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சண்டை தொடங்கினோடனே மக்கள் இடம்பெயர்ந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு திரும்பி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பின்ன வந்தவ. திரும்பி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச்சில் திரும்ப ரெண்டாம் தடவை இடம்பெயர்ந்தவ. ஆகவே பலா இது பலாலி கிழக்கு ஜே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று. இந்த பகுதியில் முக்கியமான இன்னும் விவசாய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கு. அந்த நிலங்களும் முழுமையாக விடணும். இது இந்த பிரதான பாதையாக இருக்க பலாலி வீதி விடுவிக்கப்படணும். இந்த இதுக்குரிய மக்களுக்குரிய பிரதான பாதை பலாலி கிழ பலாலி வீதி தான். அந்த பலாலி வீதி விட்டால் தான் மக்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலை செல்றதுக்கான பிரதான பாதை. அப்போ இல்லாவிட்டால் மக்கள் பல கிலோமீட்டர்கள் சுற்றித்தான் செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்குது.
இதுக்கே இந்த ஆட்கள் வேற இல்லை இங்க
இல்லை வந்து கொண்டிருக்கணும். ஏன்னா மே முதலாம் தேதி மேலே ஆண்டு தான் மக்களை விட்டது, பார்க்க சொல்லி விட்டது.
உள்ளுக்கு வந்து பாக்குறது.
மக்களை உடனடியாக துப்புரவு செய்ய சொன்னோடனே அவர் துப்புரவு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைய கூடுதலான மக்கள் செய்து கொண்டிருக்கணும். வேறு நீண்ட தூரங்களில் இருக்கணும். அப்போ அவைக்குரிய வசதி வாய்ப்புகள், மற்றது வாகன வசதிகள் செய்ய வேண்டியிருக்கு, ஜேசிபி வசதிகள். என்னென்னா இந்த கா உலகால காடுகளாக இருக்கக்கூடிய துப்புரவு செய்கிறதுக்கு.
இதுல அங்கால துண்டு இதுவரை விடு விடப்பட்டிருக்கு.
பலாலி அம்மன் கோயிலின் கிட்டவா விடுவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அம்மன் கோயில் விடுவிக்கப்படவில்லை. அதான் நீண்ட காலம். அதான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த நல்லாட்சி கவ காலத்தில் ஜனாதிபதி அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்த ஆலயம் என்ன நீண்ட காலமாக மக்கள் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்த ஆலயம் என்ன விடுவிக்கப்படையில்லை. அதனை சூழ உள்ள விவசாய காணிகள் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் என்ன விடுவிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கும் அதுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இன்னும் விடுவிக்கப்பட வேணும். விரைவிலேயும் அது விடுவித்தால் இன்னும் கூடு முழுகுடியேற்றம் துரிதமாக இருக்கும். வேண்டாம் விவசாய நிலங்களில் மக்கள் தோட்டம் செய்கிற பலாலியை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விடுவிக்கப்பட்ட இடங்களில் தோட்டங்கள் துளிமையாக செய்து கொண்டிருக்கணும்.
ஆ சனம் இந்த கோயில் இல்லாத நேரத்துல அதுல வச்சு கும்பிட்டது.
ம் வாசலில் வெளியில் கும்பிட்டு கொண்டிருந்தவன். ம்
இதெல்லாம் இதுக்குள்ள விட்ட காணிகளை இப்ப எத்தனை குடும்பத்துக்கு சொந்தமா இருக்கிற காணி அது?
கிட்டத்தட்ட இல்லாமல் முந்நூற்றி சொச்ச குடும்பங்கள்லாம் இது பதிஞ்சிருக்கணும் போல். என்ன மிச்ச குடும்பங்கள் சிலதெல்லாம் பதியப்படாமையும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய சில பகுதிகள் விடுவிக்கப்பட்ட இடத்துல அந்த இடங்கள்லேயே அவர்கள் வந்து குடியேறிட்டார்கள். அவை அவர்கள் சொந்த வீட்டு இல்லங்களும் இன்னும் விடுவிக்கப்படையில்லை. அதில் கொஞ்சம் விடுவிக்கப்பட்ட இடங்கள்லாம் இப்போ வந்திருக்கணும். கிட்டத்தட்ட இதில் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் விடுவிக்கப்பட்ட வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு, பலாலி தெற்கு, பலாலி கிழக்கு, பலாலி வடக்கு. உண்மையில் இந்த பகுதிகள் ஒரு வளம் மிக்க பிரதேசம். இதை இன்னும் மிச்சம் பகுதிகளையும் விடுவிச்சு, அதாவது பலாலி ரோட்டில் கிழக்கு பகுதியில் உள்ள எழுநூற்றி அஞ்சு ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியிருந்தது. அதில் இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் தான் விடுவிக்கப்பட்டிருக்கு. மிச்ச பகுதிகளும் விடுவிக்கப்பட்டால் மக்கள் மிகவும் ரெண்டாயிரம் குடும்பங்கள் மீள்குடியேறக்கூடியதாக இருக்கும். அதை விட வளமான விவசாயத்தை ஊற்றி நிலையான ஒரு அபிவிருத்தியில் விவசாயத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய இடம் இந்த பிரதேசம்.
இப்போ அதில் வரைக்கும் வந்து அந்த வேலியோட இராணுவ காவல் எல்லாம் இருக்குது. அதில் பதிஞ்சு போட்டு தான் வரணும். அது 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 வந்து மக்களுக்கு ஒரு சிரமமான ஒரு விஷயமா இல்லையா?
மிகவும் சிரமமான மற்றது மக்கள் பலாலி கிழக்கில் உள்ள மக்கள் திரும்ப வசாவிளான் போய் வசாவிளானில் பதினஞ்சு அஞ்சு வர வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் போய் நாலு நாலரை கிலோமீட்டர் போய் திரும்பி பாஞ்சு ஓடி திரும்பி நாலரை கிலோமீட்டர் ரெண்டு பக்கத்தில் வெளி எல்லையில் இருக்கிற மக்கள் அப்படி செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. உண்மையாக அவர்களுக்கு நேரடியாக அவர்களுடைய பிரதான வீதியாக இருக்கிற அம்மன் வீதி, மற்றது வீரப்பல வீதி, வடகாடு வீதிகளில் திறக்கப்பட்டால் மக்கள் இலகுவாக தாங்கள் நாளாந்தமே அந்த வேலைகளை உடனடியாக உடனடியாக செய்து கொண்டிருப்பார்கள். தங்கள் வீட்டு வேலையும் செய்து இந்த காணிகளையும் துப்புரவு செய்து அந்த பாதைகள் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். இன்றைக்கு விமான நிலைய வீதிக்கான பாதை திறக்கப்பட போகிறது. ஏனைய பாதைகளும் விரைவாக திறக்கப்படும் என நம்பிக்கொள்கிறோம்.
இந்த இந்த காணி விடுவிக்கப்பட்டான்னு சொல்லிங்க தானே?
ம்
ஆனால் இந்த இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, வேலி அப்படி அகற்றப்படாமல் அப்படியே தான் இருக்குது. அது சம்பந்தமா ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா?
அது விரைவாக அதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனுடைய வீதிகள் பிரதானமாக இருக்கிற பாதைகளை திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் என்ன குறுகிய காலத்தில் ஓரிரு நாட்களில் நிறைவடையும் என எதிர்பார்க்கிறோம். அதில் முதற்கட்டமாக இன்றைக்கு ஏர்போர்ட் விமான நிலைய வீதி திறக்கப்பட்டிருக்கிறது.
கோவில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை இப்படித்தான் இருக்குது. முந்தியெல்லாம் பெரிய கோபுரத்தோட மேலே எல்லாம் அந்த வளையண்டு சொல்லுவினம், மரம் என்று சொல்லினோம். அதெல்லாம் அது மாத்திரம்தான் இருக்கு. கூரை ஒன்றுமே இல்லை. கப்பு பழைய வேப்ப மரம் உண்டு வான் வரையும் வளர்ந்து நிழல் தந்து கொண்டிருக்கு. யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து கும்பிட்டுருக்கிறீங்க, யார் இந்த கோவில்களை தவற விடுகிறீர்களோ அந்த கால அந்த நினைவுகள்ன்றது பலருக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கீழே கருத்துக்களை சொல்லுங்கள். அரச மரம் எல்லாம் இருக்குது, பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் விட்டுட்டு போயிருக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் ஒன்றுமே இல்லை. இந்த காட்டுறன் இந்த வாதநாராயண இந்த அடி தண்டெல்லாம் இவ்வளோ பெருசாக வர்ற அளவுக்கு இவ்வளோ காலம் வளர்ந்துருக்கு. இந்த அடிக்கிற வெக்கைக்கு சாமி வெப்ப மரமே.
எங்கே பார்த்தாலும் இப்படி விடுவிக்கப்படக்கூடிய இடங்கள்ல அல்லது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல பெரிய அளவில் மரங்கள், விறகுகள். ஞாபகம் நாளைக்கு அதுக்கு விறகே தேவையில்லை. இருந்தாலும் அவர்கள் இழந்திருக்கக்கூடிய அந்த நிலம், அந்த சுதந்திரம், அந்த உரிமை உணர்வு எல்லாம் இது. இந்த பின்பக்கம் எல்லாம் கோவில் இதெல்லாம் இடிக்கப்பட்டிருக்குது. மேலே கோபுரம் இருந்திருக்கு நினைக்கிறேன், அதெல்லாம் இல்லை. இப்போ இந்த மக்களே கன்றக வாகனங்களை பயன்படுத்தி இந்த துப்புரவு செய்யக்கூடிய பணிகளை எல்லாம் முன்னெடுத்து வர்றார்கள். கிணறு கிணறு என்ன கட்டத்தில் இருக்கு? தண்ணி வந்து சரியான ஒரு குப்பையாக தான் இருக்குது. அந்த ஊத்தி எல்லாம் போட்டு, தகரம் எல்லாம் போட்டு, கஞ்சல்கள் எல்லாம் போடப்பட்டு நினைக்கிறேன். ஆனால் அந்த பழைய காலத்தில் கட்டுவேன் தெரியுமா, அந்த செலவுக்கல்லால் அந்த பொழிப்போட அப்படியே இருக்குது. இதான் கோவில். இதான் கோவில்னு சொன்னால் யாரும் அடிக்க வந்துடாதீங்க, இருக்கிறத தான் காட்ட முடியும். இப்படித்தான் ஒரு நிலைமையில இருக்குது. கீழே எல்லாம் வந்து எப்படி கூட்டி எப்படி எல்லாம் கோயிலுண்டா புண்ணியமாக கும்புறதுக்கான ஒரு இடமா வச்சுருந்துருக்கணும். ஆனால் ஆ அந்த சாமி இருந்திருக்கக்கூடிய பீடங்கள், சாமி வச்சிருக்கக்கூடிய பீடங்கள் எல்லாம் தகர்ந்த நிலையில இருக்கா. பிள்ளையாரப்பாண்ட தலை கிடக்குது. இதாரு இது ஏதோ இடிச்சு போட்டு கிடக்குது. கிளற கிளற என்ன வருதோ என்ன இருக்குமோ தெரியல. இதான் இப்போ இந்த கோயிலில் நிலைமை. சூலம் மணிக்கூட்டு கோபுரம் எல்லாம் புதுசா பூசின மாதிரி கிடக்குது. எப்போ நடந்த கும்பாபிஷேகம், எப்போ இந்த வேலையெல்லாம் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சா வந்து யாரும் கீழே சொல்லுங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய பகுதிகள் இவையெல்லாம் தான் இப்போ விடுவிக்கப்பட்டது. அந்த ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எல்லையோடு இருக்கிற பகுதியில் பாருங்க, இந்த அதில் வந்து எல்லை, அதுக்கு அங்கால தான் மக்களுக்குரிய காணி. இந்த எல்லைக்கு இஞ்சால இராணுவம் வச்சிருந்தது. ரெண்டுக்கும் இடையிலே பசுமைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கால பச்சை பசையிலண்டு பப்பாசி செய்திருக்கணும், மரக்கறி செய்கைகள், பயிற்சிகை என்று சொல்லி நிறைய விஷயங்களை செய்திருக்கணும். இங்கால பார்த்தா ஒன்றுமே இல்லை எல்லைக்கு இங்கால. இந்த அப்போ சொன்ன அந்த கோவில் வச்சு மக்கள் கும்பிட்டுனோம்னு சொல்லிச்சினமே, இந்த கோவில் இருந்துடக்கூடிய இடம் ப மரத்தில் பட்டெல்லாம் கட்டி இந்த கோவிலுக்கு நேரையே அதில் இருந்து பார்த்தா இந்த கோவிலுக்கு சரியாக நேரையே வந்து அந்த வழிபாடுகள்லாம் சேரிக்கணும் மக்கள். பரவாயில்லை, காலம் தாழ்த்தி என்றாலும் அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த விஷயங்கள் இப்போதே கிடைச்சிருக்குது. அப்பா இந்த வெக்கைக்குள்ளே மணிக்கூட்டு கோபுரத்தின் அந்த தூவி அதில் காணையில் மணியும் இல்லை. மணி பொருத்தி இருந்திருப்பினமா இல்லையான்னு தெரியாது. அந்த காலத்தில் நான் இருக்கல தானே. ஆனால் எல்எம் என்று சொல்லி ஏதோ எழுதியிருக்கு, எல்எம் இதெல்லாம் எழுதி இருக்குது. அங்கே கன்ற வாகனம் வேலை செய்து கொண்டு இருக்குது.
கோவில் பற்றி இருக்கக்கூடிய வரலாறுகள், இந்த அனுபவங்கள் இங்கே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வெவ்வேறு இடங்கள் இருப்பீங்க. அப்படியானாக்கள் இந்த கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி தான் அந்த கோயில் காட்டின அது பக்கத்தில் அந்த மாட்டுக்கு செய்யக்கூடிய அந்த சிஓ த்ரீ நினைக்கிறேன், அந்த புல்லெல்லாம் சாகுபடி செய்யப்பட்டிருக்குது. வெட்டி குவிக்கப்பட்ட விறகுகளும் மரங்களுமே உழவாக இருக்கக்குள்ள எவ்வளவு காலம் இந்த மக்கள் இதை தொலைத்திருப்பார்கள், அது இங்கே இல்லாமல் இருக்கிறாங்கன்றதை கணக்கு பண்ணக்கூடியதாக இருக்கும். இனிமேல் வெட்டப்படாத நிறைய மரங்கள் இங்கே இருக்குது. ஆ, மின்சாரம் எல்லாம் கொடுத்துச்சு, எந்த மின்வெள்ளம் எல்லாம் போகுது. அந்த சரியாக விதைச்சி நட்ட மாதிரி ஒரு காடு உருவாக்கம் செய்த மாதிரியே கிடக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வந்த பாதை இது, அதில் எல்லை இருக்குது. அந்த அதுக்குள்ளே தான் பாதுகாப்பு வலயம். ஆனால் முன்னுக்கு வந்து பதிஞ்சிட்டு இங்கே வரணும். பப்பா தோட்டம் எல்லைக்குள்ளே இருந்து வெளியே எல்லைக்கு வெளியில் போய் பப்பா பழத்தை பிடுங்கிட்டு வரலாம். பப்பா காயெல்லாம் நிறையவே காய்ச்சிருக்குது. இந்த வீட்டெல்லாம் அந்த ஊர் பாப்பா, இப்போ வந்து ஊர் பாப்பாவுக்கு நிறைய கிராக்கி இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய பப்பா பழம் எல்லாம் விதை இல்லாத பப்பா பழம் தான் நிறைய வருது. ஆனால் சில பேர் அதை சாப்பிட மாட்டோம். இது ஊர் பாப்பா நினைக்கிறேன். வெட்டி பிடுங்கி சாப்பிட்டால் நல்லாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கோயிலிருந்து இங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் சீரனையும் சொன்னார், நானும் சொன்னேன். நான் அந்த கோவிலை பார்க்கலாம். ஏன்னா மக்கள் முந்தி இதுலேருந்து தான் வழிபட்டிருக்கணும். எங்கே போனால் என்ன, எப்படி போனால் என்ன, இறை நம்பிக்கை, வழிபாடுகள், அந்த விஷயம் எல்லாம் மக்களிடம் தவிர்க்க முடியாது. குழாய் கிணறுல அடித்து வச்சு கிடக்குங்க. வா, சரியாக குளிருது நாட்டில், வெளியே கேட்க குளிருது. வைரவப்பா சூளவாகவும் இருக்கிறார், தேசிக்காயெல்லாம் குத்தி. இவர் ஒரு நல்ல குளிர்மையான இடத்துலயே இருப்பார். இவர் எப்போ பார்த்தாலும் இவரை பார்த்தா ஒரு கோவம் வரும். நல்ல குளிர்மையான இடத்துல மாலை மரியாதையோட மெழுகப்பட்ட இடங்கள் அந்த பொங்கி எல்லாம் இருக்கணும். ரெண்டு மூணு நாளைக்குள்ள உண்டியல் வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அந்த சமையல் எரிவாயு வரக்கூடிய அந்த கொள்கைலாம் அதை வந்து மாற்றிருக்கணும். பொங்கி இருக்கு. அங்கால வந்து மிளகாய் கண்டெல்லாம் நட்டிருக்கணும். மிளகாய் கண்டு இந்த புல் யாரா அவன் வேலைக்கெல்லாம் எட்டி பார்க்குறோன்னு சொல்லி யாரும் சண்டைக்கு வரக்கூடாது. இன்னும் சில இடங்களில் வந்து திருத்துற வேலைக்காக கன்றக வானெல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். நேராக போகணுமா? ஆ, வீட்டுன்னா இதில் நான் பார்த்ததுக்குள்ள இது மட்டும் தான் கிடக்க. நான் வீட்டு அடையாளம் கிடந்ததுக்கு உள்ள கிடக்கே. இதுக்குள்ள ஒரே ஒரு வீடு இருந்ததுக்கான அடையாளம் இதுக்குள்ள நாங்கள் பார்த்த இடத்துல இருக்குது. மிச்ச மிச்ச இடங்கள் தெரியல. வா, சரியான குளிர் நாடு. என்னன்னு இந்த நாட்டில் இருக்கிறாங்களோ தெரியல. சுத்தையும் இல்லை, புழுதியும் இல்லை. ஆ, இன்னும் ஒரு வீட்டுல இது கிடக்குது. யார்கிட்ட விட தெரியல. என்னது ஆ ஆ முந்தி அந்த பொட்டுக்களால் விசாரிப்பேன் தெரியுமா குசலம், அது மாதிரி இங்கே வெளியில் நிற்கிறாங்களும் உள்ளுக்கு நிற்கிறாலும் காய்ச்சிக்கணும். இதில் இந்த ஐயா கதைச்சு கொண்டு நிற்கிற அந்த நேருக்கு வந்து இதால் வந்து இப்படியே இந்த பக்கமாக ஒரு பாதை போகணுமா. ஆனால் அந்த பாதை இல்லை. இப்போ எங்கே போச்சு பாதை? இதை மூடினா பாதை எங்கே போகிறது? போகல அவரிடம். அதனால் வந்து ஐயா வீதியில் தான் காய்ச்சி நிற்கிறார். ஆனால் அது மறைச்சு கிடக்கு. பள்ளிக்கூடம் எங்கே இருக்கா? அங்கேயா இருக்கும். பள்ளிக்கூடம் இருக்கா ஏரியாவில் இருந்த இடத்த எங்கேயா இருக்கும் இதுக்குள்ள. ஆமாம், இவ்வளோ மரம் நின்று இவ்வளோ அவக்கே என்ன நினைக்க பாதை தான் வெட்டினோம். பாதை துப்புரவாக்கப்படுது. பாதையை வெட்டி துப்புரவாக்கினா தான் எங்கே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். எது
பலாலி கிழக்கு சித்தி விநாயகர் பாடசாலை.
எங்கே இருக்கு?
இந்த இந்த பத்தைக்கில்
பள்ளிக்கூடம் வந்துட்டு மரத்தை காட்டுறீங்க.
மழை மெல்லையா இது பத்து
ஆமாம், எப்படி பாம்பு கூத்தெல்லாம் இவ்வளோதான் பள்ளிக்கூடமா?
இல்லை இல்லை நீட்டு இது பத்தைக்கு உங்களுக்கு தெரியல, அடையாளம் வாங்க மாட்டேங்கிறாங்க. இது என்னண்டா இந்த பாடசாலை இந்த வரலாறு இருந்தால் இராணுவ முகாமுக்கு பக்கத்தில் இருந்தது பாடசாலை.
ஆ
முதல் தரம் எண்பத்தி மூணாம் ஆண்டு சண்டை தொடங்கின உடனே அந்த பிள்ளைகள் இடம்பெயர்ந்து சென்று திரும்பி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் தொடர்ந்து இந்த மக்கள் மீள திரும்பி வந்தவன். மீள பக்கத்தில் இருந்த வெங்காய சங்கத்தில் இயங்கி கொண்டிருந்தது.
ஆ ஆ
அதை தொடர்ந்து அந்த மக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற இது மக்களால் காணிகள் வழங்கப்பட்டு தொண்ணூறாம் ஆண்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கேக்கு மக்கள் இடம்பெயர்ந்து சென்றுட்டினோம்.
ஆ
கட்டப்பட்டிருக்கேக்க இந்த கட்டிடங்கள் முழுமையடையாமல் மேலேயும் கூரை நடக்கையில் ரஸ்டெல்லாம் போட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த ரஸ்ட்டும் இல்லை. பாடசாலை இந்த பா புதுசாக கட்டிய கட்டிடம் ஒரு இடிந்த கட்டிட நிலைமையில் காணப்படுகிறது. வகுப்பறை
கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு வரையும் பாம்பு இருந்தது அண்ணா இங்கே?
இங்கே ஓயல் மட்டும் டைப் டூ ஸ்கூல் ஓயல் வரை இருந்த பாடசாலை இது.
ஆ
வலிகாமம் கல்வி வலயத்துக்கு உட்பட்ட பாடசாலையாக இருக்கிற பாடசாலை.
ஆ சனம் காணி கொடுத்து உள்ள கட்டி கொடுத்துருக்கேனே.
ஓ
ஆ பள்ளிக்கூடத்துலேருந்து நல்ல மனிதர்கள் முளைப்பார்கள் வரும். ஆனால் வந்து இது முளைச்சிருக்கு.
ம்
ஆ அரசு ஆளு.
ம் இது ஃபுல்லாக வகுப்பறைகள் இவை இராணுவ முகாமாயும் பயன்படுத்திக்க மண் அணைகள் அமைச்சு சுவர்களை அமைச்சு பிளாக் வாங்கி ஒவ்வொரு
இது பாதை நினைக்கிறேன். பாதையை மூடி இப்படி காட்டி கிடக்கிறேன்.
குத்துகள் முளைச்சிருக்கு. இப்போ பாய்க்கா இது
இதுக்குள்ள கண்ணி வடி அந்த பிரச்சனையுமே இல்லையோ அண்ணா?
இதுகள் ஒன்றும் இல்லை. இதில் இந்த இடங்கள் உடனடியாகவே இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு வந்து மிகவும் ஷூட்டிங் ஏரியா கிட்டவே இருக்கிறபடியாக இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தோடனே மக்கள் உடனடியாக ஓடிட்டினோம். ஆலை வரது சண்டை நடக்கிறே இல்லை. சண்டை நடக்காமல் இவ்வளோ இழப்புகள் ஏற்பட வேண்டிய தேவை இருக்கையில் பின்ன அழிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம்.
ம் இங்கே கப்பை பிடிச்சு கொண்டு என்ன?
ம் ம் நாங்கள் மேலேயும் பழையது மேலே ஏறியும் பார்க்கலாம்.
ஆ தாங்குமா சில இடிஞ்சு இடிஞ்சு விழுஞ்சு எந்த பெரிய பாம்பு புத்தானே?
ம் நாங்கள் அவ்வளோ பா ஆ
ஆ ஆனால் இந்த பள்ளியில் படித்தாக்கள் நிறைய பேர் வெளியில் நிறைய பேர் என்ன
ஓ, இந்த ஐயா இருக்கிறார், முன்னுக்கு நிற்கிறவர் அவரும் இங்கே படித்த ஆள் தான்.
இங்கே படித்தாள்.
ஓ, செல்வநாயகம் ஐயா இவர் இங்கே படித்த ஆள் தான்.
ஆ மணிக்கு வேற
ம், அவர்கிட்ட எடுக்கலாம்.
புத்து சலம் தான். ஆனால் மேலெல்லாம் உடைச்சி மட்டம் விட்டுட்டாங்க என்ன?
இல்லை இல்லை, மேலே எல்லாம் நடந்து ரஸ் எல்லாம் போட்டு மேலே நடந்துருக்கு. இங்கே ரஸ் பூட்டினாக்க அடையாளங்கள்.
ம் ம் ம்
ரஸ் எல்லாம் பூட்டி தான் இருந்தா எல்லாம் உடைச்சிருக்கு.
உடைச்சி விழுத்தி கிடக்க என்ன?
ம்.
நீ வேலையை நிறைய ஞாபகங்கள் இந்த பள்ளிகளை படித்தாக்களுக்கு போகாமல் இருக்கு வேணே எங்கே இருந்தாலும்.
ஓ, இது என்னண்டா நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒரு கால பகுதியில் எங்களுக்கு ஒரு துறைந்த முறைப்பாடு இருந்தது. சித்துவிநாயகர் ஸ்கூல் இந்த கட்டிடங்களை உடைச்சி எடுக்கிற வண்டு. அப்பொழுது இந்த கட்டட தளபதிக்கு உடனடியாக நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவர்கள் பா சென்று பார்த்து உடனடியாக நிப்பாட்டின இப்படி ஒரு தவறு நடந்திருக்கண்டு.
அப்போ உடைச்சதான் இப்போ எல்லாம் கிடக்கு இப்படி.
ஓ.
ஆ மேலேயே ஆலமரம் வளர்ந்துட்டு என்ன?
ம்,
பா
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டுது.
ம் இது நிலமண்டு யார் நினைச்சா தப்பு. நாங்கள் முதலாவது மாடியில் இருக்கிறோம் பள்ளிக்கூடத்துண்ட. இதுக்குள்ள செல்லெல்லாம் அடிபட்டபடியாக இந்த மேல் கிளப்பெல்லாம் கொஞ்சம் த தள்ளாடி போச்சுண்ணே.
ம், இந்த இதெல்லாம் உக்கி போச்சு. அதான் இந்த ரவுண்ட்ஸில் அடித்து.
இது பூசாமையும் விட்டுருப்பினா வெயில் மழை அங்கே ஓட்டு எல்லாம் இதுக்குள்ளே இருக்கப்பா சுட்டு வச்சுக்கிறேன்.
ம் ம்
ம்
அங்கேருந்து மூவ் பண்ணி கொண்டு வரைக்கும் சில வழியாக சுட்டி சுட்டி கொண்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் இவ்வளோ பள்ளிக்கூட காணி என்ன
ஓ, இந்த கிடக்கு இந்த செல் கோதுவல்ல
அந்த கோ என்ன?
அப்படியே கிட்ட போய்.
ம் இது முழுமையாக்கள் வரலாம் வந்து விட்டாச்சோ?
ஓ,
அப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயில
அது அது இருக்கேனே.
இந்த கோதுகளை தான்
நீ இது வந்து அந்த பழம் இரும்புக்கு அரை பொறுப்பின வழியே.
அதைக்கு இல்லையா?
ம்.
காணிகள் விடுவிக்கப்படுறதுக்கு பிறகு நிறைய துப்புரவாக்குற வேலையெல்லாம் ஒவ்வொரு இடத்துல நடந்து கொண்டிருக்குது. புதுசு புதுசாக அல்லது கணக்கு கனரக இயந்திரங்கள் சுழற்சியாக வந்து இன்னொரு வாகனம் வந்து போகுது துப்புரவாக்குற வேலை செய்யறதுக்கு. பிரதேச சபை இந்த வாகனம்
ஊரில் என்ன இப்போ கொஞ்சம் இடம் விட்டுருக்கிறாங்கன்னு அதை வெட்டி திருத்தி கொண்டு நிற்கிறோம். பத்தியில்
கன இடம் விட்டுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் இடம் பண்ணுறீர்கள்.
கொஞ்சம் இடம் தானே. பலால் தான் முதல் விட்டது, மூன்றில் ஒரு பகுதி விட்டது, இன்னும் ரெண்டு பகுதி இருந்தால் ரெண்டு பகுதியில் இப்போ ஒரு கொஞ்சம் இடம் விட்டுருக்கு.
ஆ
பொதுவாக சொல்ல போனால் பலாலியில் அரைவாசி இடம் இன்னும் விட இருக்குது.
இது எந்த இடம்?
இது பலாலி கிழக்கு.
கிழக்கண்டா ஒட்டா போலாம் அதா?
இல்லை இல்லை, பலாலி கிழக்கு, பலாலின்ற கிழக்கு சைடு இது.
ஆ எப்போ போனீங்க இங்கேருந்து?
நாங்கள் போனது தொண்ணூறாம் ஆண்டு ஆனி மாதம் பதினஞ்சாந்தேதி வெளிக்கிட்டு ஒரு மணிக்கு. ஒரு மணி அளவில் சண்டை தொடங்கி, பகல் ஒரு மணிக்கு சண்டை தொடங்கின ஒரு மணிக்கு ரெண்டு பகுதிக்கும் விடையில சண்டை தொடங்க இங்கே செல்லு எழுத வந்த விட நாங்கள் வெளிக்கிட்டு ஓடினோம்.
அண்டா விடிய காத்தாலே ராவோ? ஆ ஆ ஆ
நாங்கள் என்ன ஒட்டுமொத்த ஜனம் வலிக்கிட்டோம் தான்.
எங்கே போனது அப்படியே?
அப்படியே போனால் அச்சு வேலி ஆவரங்கால் புத்தூர் ரெண்டு அங்கே போனால் அப்புறம் அங்கே உள்ளவன் எங்களுக்கு செய்தான் உதவி ஓரளவுக்கு. உடனே தண்ணி அது தந்துடனே மூன்று ஒரு மூன்று கல் தந்து பிறகு தந்து சமைங்கோ சாப்பிடுங்கோண்டு இருக்க இடம் தந்து இப்போ இந்த நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு இடங்கள் தேடி அந்தந்த ஊர்களில் போய் இருந்து தோட்டம் செய்து கொண்டு இருந்தோம். எங்களோட சொந்த இடம் பெலாய் கிடக்கின்ற சொந்த தொழிலே விவசாயம் தான்.
ஆ, இங்கே விவசாயம்.
விவசாயம் முக்கியம்.
ஆ
உத்தியோகத்தனண்டா குறைவு. உத்தியோகத்தில் இருந்த கிடைச்சவன் கூட வேலையை விட்டு வந்து தோட்டம் தான் செய்தவன்.
ஆ, என்ன அந்தளவுக்கு வருமானம் பெறும்
அந்த வருமானம் சொல்லும் அவன் ரெண்டா அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் தானே சம்பளம் மாதம்.
மாதம்?
ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா சம்பளம் தானே.
இன்றைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் காணாது.
ஆ, ஒரு நாளே ரெண்டாயிரம் காணாது. நான் எண்பத்தெட்டாம் ஆண்டு கோயிலில் நின்று தான் எனக்கு சம்பளம் மூவாயிரம் ரூபா. போய் இஞ்சத்தை காசு இருபத்தஞ்சி டினார் அங்கத்தை காசு.
ஆ, ஊரில் போய் என்ன செய்தது விவசாயம் முந்தி?
முந்தி வெங்காயம் மிளகாய் மரவள்ளி குரக்கன் இதெல்லாம் எங்களுடைய சொந்த இது.
ஆ, எல்லாம் விளையும்.
எல்லாம் விளையும். தக்காளி அந்த மாதிரி விளையும்.
ஆ
அந்த மாதிரி விளையிறேன்னு எங்கட ஊரும் செய்வான். எங்கட ஊரும் அடுத்த ஊரில் செய்ய இல்லாத எல்லாத்திலும் போய் செய்து தான் எடுத்தவன் பயிர்.
ஆ ஆ ஆ.
ஆ, அந்த சரியால உப்பு பூமியாண்டு செய்ய இயலாது. அங்கே போய் எங்கட ஊரும் தக்காளி நட்டு வெங்காயம் நட்டு எடுத்தவன் தான். அது எங்கட வெள்ளமே தோட்டக்காரன் வெள்ளமே.
அப்புறம் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க?
நாங்களும் இப்படியே விளைக்கிட்டு அச்சு வேலி சரியால வவுனிக்குளம் விஸ்வனோடு ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்தேன் நான்.
ஆ,
அதுக்கிடையில் ஒரு லண்டனுக்கு ஒரு மூன்று வருஷம் போய் வந்தேன்.
லண்டன்லேயே வந்தது.
london ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு வந்தேன் நான்.
ஆ,
திரும்பி வேண்டாம் ஆண்டு விட்டுட்டு வந்தேன்.
வேண்டாம் வேண்டு எல்லாம் கிடைச்சா பிறகு.
வேண்டாம் கிடைக்க இல்லை.
ஆ
அவன் வருஷம் வருஷம் விசா தான் தோன்றிருந்தவன்.
ஆ
என்னோட ரெண்டாக்கள் எல்லாருக்கும் பத்து வருஷத்தில் விசா கொடுத்தவன்.
ஆ
அப்போ நான் போக போகிறேன்னு எழுதி கொடுக்க இமிக்ரேஷனுக்கு கூப்பிட்டான். அங்கே போய் கேட்டால் நீ இந்த நாட்டில் அசூல வேண்டாண்டு போகிறேன். நான் எனக்கு இந்த நாடு பிடிக்கல நான் போகிறேன்.
ஆ
பிரச்சனை நாட்டில் பிரச்சனை வந்தால் என்ன வேண்டாம், நான் அதை அந்த நேரம் சமாளித்து கொள்வேன். எனக்கு இப்போ பிரச்சனை இல்லை, நான் போகிறேன். பிரச்சனை தான் முதல்ல விசாரணையில் கொடுத்தேன் நாங்கள்.
ஓ ஓ
அப்போ வேண்டாம் விட்டு வந்தோம்.
ஆ
எங்களை நாடு மாதிரி ஒரு நாடு இல்லை. நானும் பதினேழு நாடு பார்த்துருக்கேன். பதினேழு நாடு எங்களை நாடு மாதிரி எனக்கு பிடிச்சாண்டு இல்லை.
ஆ
அங்கே நாங்கள் வேலையாண்டு போகிறோம் காசுக்காக தான்.
ஓ ம் ம் ம்
எங்களோட படிகள் இப்போ இங்கே வாராங்கள ஒரு மாதமோ பதினஞ்சு நாள் எங்களோட சனங்கள் இங்கே நிற்கிது வந்து.
ஆ
அந்த பதினஞ்சு நாளும் தான் எனக்கு சுதந்திரம். மற்றபடி அங்கே போனால் அது விடிய தொடங்கினா பட்டி அடிதான் அங்கே காசுக்காக தான்.
அடிச்சு. ஆ,
அங்கே போட்டதும் கஷ்டம்தான். இவ்வளோ ஜனம் அங்கே போயிடலன்னா இங்கே கஷ்டம்தான்.
வேலை. ம்.
சனத்தொகை கூட கஷ்டம்தான்.
அப்போ துப்புரவாக்கி தோட்டம் செய்ய வலிக்கிற போறீங்க திருப்பி?
ஓ, திருப்பி தொடங்கி வலிக்கிற இப்போ செய்தோன்ட்டு இருக்கோம். எங்களுக்கு அங்கால விட்டது இங்கால செய்யலை, செய்ய போகிறோம் இப்போ.
அங்கால செய்யல, இங்கால செய்யல. ஆ ஆ. ஜனமெல்லாம் வருது துப்புரவாக்கு பிறகு இல்லை அங்கங்கே நிற்குதோ?
ஓ, துப்புரா இல்லை இல்லை துப்புராகிற ஜனம் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். வந்து இந்த ஜேசிபி எழுதல் காணாதல் ஓடப்பட்டு தெரியுதல் ஜனங்கள்
ஆ ஆ. அவன் உள்ளுக்கு போக உண்மையாக நீங்கள் வர்றதுக்கு அவன் எல்லாமே தந்துட்டானா? இல்லை பதிஞ்சு பதிஞ்சாக வந்து போகணும்.
தான் பதிஞ்சு தான் வந்து போகிறோம்.
உங்களோட காணிக்கு வர்றதுக்கு நீங்கள் பதிக்கணும்.
நாங்கள் பதிய வேணும். எங்கடா அன்னைக்கு வராங்க நாங்கள் பதிய வேணும்.
அப்புறம் என்ன நல்ல நாட்டெலாம் நினைக்கிறீங்க? இந்த நாடு தான் உங்களுக்கு விருப்பம் வந்து நீங்கள் அதை விட்டுட்டு.
இப்போ அவன் அவன் கட்டுப்பாட்டுக்கே இருந்தாலும் இந்த மண்ணில் வாழ்றதுக்கு என்ன கொடுத்துருக்க வேணும்?
இல்லை, இதுதான் நல்ல நாடுடா அவன் அங்கே விட்டுட்டு வந்தீங்களே.
ஓ, அதை விட எங்கள் நாடு அவன் கட்டுப்பாட்டுக்கே இருந்தாலும் இது நல்ல நாடு தான்.
அப்படியா?
ஆ,
எழுதி கொடுத்தா ஒரு நாள் வந்து போங்க, அங்கே போய் இங்கே வந்து.
ஒவ்வொரு நாளும் இல்லை, இப்போ இப்படியும் இப்படித்தானே போகிறான். இப்போ நாலஞ்சு நாளைக்கு அவன் தண்டை கொண்டு வரக்க வச்சிருக்கிறான்.
ஆ
அவன் என்னடா இந்த இங்கே இராணுவமே இல்லாத இல்லைன்னு இருக்கான். ரணில் இங்கே வந்தாண்டு பாதுகாப்புக்கு இல்லைன்னு இங்கே கிழக்கு திசையில் இருந்தான் பஸ்ஸில் கொண்டு போட்டு பாதுகாப்பு கொடுத்தவன். ஏன்டா அவளுக்கு இங்கே இராணுவம் இல்லை போல இருக்குது.
ஆ
அவன் அவன் இந்த வெறியை பிடிங்கி அங்கே போடுறதுக்கு ஆள் இல்லையாக்கும் போடுவான் தானே, போட்டுற போடுவான் தானே. எங்களை சொல்லிக்கான் துப்புரவு எடுத்து போடுறவன்ட்டு.
இப்படி விட்டுட்டு போனீங்க ஊரெல்லாம் இப்படி?
அப்போ நாங்கள் போய் துப்புரவாக தான் விட்டுருப்போம். நாங்கள் நாங்கள் போய் வீடுகள் எல்லாம் இடிச்சுட்டான்.
ஆ வீடெல்லாம் கிடக்கு அதுக்குள்ள.
சில வீடுகள் கிடக்கு, கோபிசம் இல்லாமல் சும்மா கட்டுற மட்டும் கிடக்கு.
ஆ ஆ ஆ அப்படியா போகுது.
அப்படியே எங்களை வீடு இருந்தோ இல்லையோ எங்கள்கிட்ட இடத்தை விட்டால் நாங்கள் உழைச்சி நாங்கள் முன்னேறுவோம். எங்கள்கிட்ட அவ்வளோவுக்கு வெல்லமே இருக்குது. எங்கள்கிட்ட எல்லாம் எங்களோட மக்கள்கிட்ட அவ்வளோவுக்கு வெல்லமே இருக்குது. அவ்வளோவுக்கு உழ உழைப்பினம் வேலை செய்வினம் அப்படியான ரெண்டில் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
சரி, எங்களோட காணியை விட்டால் நாங்கள் எல்லாம் செய்வோம். ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தீங்களா விட்ட காணின்ற இதை பார்த்து எப்படி சோறு.
நான் அப்போ பார்த்தேன் அந்த வேலி பக்கத்துல எல்லாம் அந்த கோயிலுக்கு முன்னால் வைரலுக்கு முன்னால்.
இந்த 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 காணியை பாருங்க, இப்போ விட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டு விட்டது.
ஆ
இன்றைக்கு இவ்வளோ சோழி ஆக்கியாச்சு.
ஆ அந்த வைரலுக்கு முன்னாலேயும் பார்த்தேன் நான்.
இன்னும் ரெண்டு பேர் ஆ
அதில் சோ சிஓ த்ரீ அது இதுண்டு நியாயமான முளை அது இல்லாமல் வச்சு அப்படி நிற்கிது என்ன.
ஆ அப்படிதான். இது பெரிய இதாக்குறது எங்களுக்கு பெரிய வேலையில் எங்களோட இடத்த விட வேணும்.
சரி சரி சரி, விட்டாச்சு தானே, அடுத்த கடத்தை நட செய்யுங்க.
விட்டாச்சு நீ அடுத்த இடம் விட விடுவான் தானே, விடத்தான் வேணும். விடாம செய்யலாம். இப்படித்தான் ஒவ்வொரு அரசியல் வரைக்கும் ஒவ்வொரு தினம் ஒரு அரசியல் மாற்றம் வரும்.
ம்
எங்கடையாக்களும் தெரியாது, அரசியலுக்காக தானே திரியிறாங்க.
எல்லாம் ஆ
விட்டா உடனே ஓடி வருவாங்க, நான் விடுவிச்சேன் நீ விடுவிச்சேன். நான் விட்டது அரசாங்கம், அவன் ஜனாதிபதி தான் விட்டது.
ஆ அவரும் சும்மா விட்டவர்
இங்கே என்னென்னா இங்கே என்னென்னா நான் விட்டேன் நீ விட்டேன்றது தான் கதைப்பினான்.
இல்லை, அவரும் சும்மா விட்டவர் கொண்டு வரப்போதாம் ஏதோ, அதுக்கு தானே விட்டது அவரும்.
ஆ ஆ அதுதான் அவரும் அதுக்கு தான் எதுக்கு விட்டாலும் எங்களோட இடத்த விட்டு போகிறான், அது பிரச்சனை இல்லை. நாங்களும் எங்களோட இடத்த நாங்கள் டெவலப் பண்ணுவோம்.
ம் சரி சரி, நன்றி ஐயா.
ஆ நன்றி. ஓகே.